அனைவருக்கும் வணக்கம். நண்பன் யார் எதிரி யார் அப்படிங்கிற தலைப்பில் நான் பேசிக்கிட்டு வர்றேன். இதில் ஜாதகத்தில் 10 பொருத்தம் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு ஜோதிடர்கள் குறித்து கொடுப்பாங்க. கடைசியாக ஒரு மாதம் கூட தாம்பத்தியம் இல்லாமல் கோர்ட்டுக்கு போயிருக்காங்களா இல்லையா? எங்கள் ஊர்லேயே நடந்த ஒரு இது, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை, அந்த பொண்ணு மாப்பிள்ளைய கண்ணு படாதவங்க இந்த ஊரில் யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளவு பொருத்தமான ஜோடி. இந்த மாதிரி ஜோடியை மேக்சிமம் எனக்கு வயசு இத்தனை வயசில் நான் பார்த்ததே இல்லை. அந்த மேரேஜ், அதாவது மேரேஜுக்குன்னு உள்ள அந்த இது என்ன சொல்கிறது, திருமண நிச்சயார்த்தம். அந்த நிச்சயார்த்தத்தில் வச்ச ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சதில் பார்த்தேன், அவ்வளவு பொருத்தமான ஜோடி. ஆனால் 2 வருஷம் கழித்து டைவர்ஸ். என்ன மேட்ரு தெரியுமா? இந்த அம்மா, அதாவது அந்த பெண்ணை கட்டி கொடுத்தவங்க கோயில் கோயிலாக ஏறி இறங்குறாங்க. இறைவா என் மகளுக்கு ஒரு குழந்தைய கொடு, இறைவா என் மகளுக்கு குழந்தைய கொடுன்னு. கடைசியாக 2 வருஷம் கழித்து அந்த அம்மா அழுகிறத பார்த்து மகன் சொல்லுது, அம்மா என்னை அவர் இன்னும் தொடவே இல்லைம்மா, எனக்கு இன்னும் சாந்தி முகூர்த்தமே நடக்கலை, இன்னமும் நான் கன்னியாத்தியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண். அப்போ இந்த மாதிரி இதே திருமணத்தை வந்து யார் ஃபிக்ஸ் பண்ணுறது? ஜோதிடர்கள் தானே. எத்தனை பொருத்தம் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி பொருத்தங்கள் இருந்து ஏன் தடைபடுது? அலசி ஆராயணுங்க. சும்மா திருமணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். இவனுக்கு இந்த பெண் 2 பேருக்கும் ஒத்து போகணும். அதை பார்க்கறது இல்லை. தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், அந்த பொருத்தம், இந்த பொருத்தம், ரச்சு பொருத்தம், இது எல்லாம் பார்க்கறது சரி. ரச்சு பொருத்தத்தை முதல்ல பார்த்துக்கிறீங்க. பார்த்துக்கிட்டு இந்த நட்சத்திரத்துக்கு இது நண்பனா எதிரியா அதை பாருங்க. பார்க்காம எலியும் பூனையுமா இருந்துக்கிட்டு ஒரு மாதம் கூட ஆகாமல் டைவர்ஸுக்கு போயிட்டா அந்த வாழ்க்கை என்ன ஆகும்? அதுக்குத்தான் இப்போ நான் சொல்கிறது, நீங்கள் 1000 பேர்ட்ட ஜாதகம் பாருங்க, இந்த மாதிரி பொருத்தம் நான் சொல்கிறது மாதிரி பொருத்தம் நீங்கள் பார்த்து பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நண்பன் அதே மாதிரி குடுக்கல் வாங்கல். இப்போ என் நண்பன் சரி பார்த்துக்கலாம், குடுக்கல் வாங்கல் வட்டியை கொடுக்குறான், ஒருத்தன் மோசமான ஆள் வாங்கிட்டு எஸ்கேப்பு எத்தனை பேர் தலையில் துண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்தெல்லாம் விடுபடணும்ல. அதுக்குத்தான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கிறேங்க. நண்பன் யார் எதிரி யாருங்கிற தலைப்பில் இன்னைக்கு மூல நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறேன். ஃபஸ்ட்டு எதிரி யார் யார்? மூல நட்சத்திரத்துக்கு எதிரி அதே மூல நட்சத்திரம் தான். மன உளைச்சல் டென்ஷன் உருவாக்குறது இவன் தான். அப்போ தன்னுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு காலண்டரில் வருதோ அந்த நாளும் அந்த பிற மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நம்மளுக்கு எதிரியாக இருப்பார்கள். அப்போ நம்ம அந்த நாள்லையும் அந்த ஆட்கள்கிட்டையும் அந்த நட்சத்திரத்தை பிறந்தவர்கள்ட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி மற்ற நட்சத்திரம் சொல்கிறேன் யார் யார் எதிரின்னு. மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயில்யம். மற்ற எல்லாரையும் மன்னிச்சுக்கலாங்க. ஆனால் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காரன்ட்ட போய் நம்ம பழக, ஆனால் எளியம்மா, அதாவது நகம சதை மாதிரி இருப்பேன், தன் உயிரையும் கொடுக்கக்கூடிய நண்பனாக இருப்பேன். ஆனால் என்ன ஆகும் தெரியுமா? ஏ நான் இங்கே உடனே பணம் போட்டேன்டா அந்த இதில் சூப்பராக எனக்கு வட்டி கொடுத்தாங்கடா, இதே மாதிரி நீனும் குடுறா அப்படின்னு நான் ஆதாரபூர்வமாக காமிப்பேன். அவன் மேலே தப்பு இருக்காது. இவன் சொல்லி இவன் கேட்டு யாரு சொல்லி இந்த மூல நட்சத்திரத்துக்காரனுக்கு யாரு சொல்லி ஆயில்ய நட்சத்திரத்துக்காரன் சொல்லி போய் கேட்டான்னா என்ன ஆகும்? படு பாதாளத்துக்கு போயிரும். சரியா? அப்ப என்ன பணப்பகை உண்டாகும். ரத்த சிந்தி நம்ம சம்பாதிச்ச காசு கோயிந்தா. இதை தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை அமோகம். இல்லாட்டினா என்ன ஆகும்? பூஜ்ஜியம். சரியா? அப்ப இந்த மூல நட்சத்திரத்துக்கு பணம் எதிரியாரு? ஆயில்யம். இவன்கிட்ட பலகையில மின்சாரத்தை தொடுற மாதிரி தொடணும். மின்சாரம் வயிறுக்குள்ளே போய்கிட்டே இருக்கு, அது தொடுறோம். அது வெளிச்சம் உள்ள போய் கை வச்சா என்னங்க? அது மாதிரி பணம்னு வந்தால் அப்பா முடியாது, வேண்டாப்பா எனக்கு அப்படி காசு வேண்டாப்பா அப்படின்னு ஒதுங்கிக்கிறேன்னு. இல்லைன்னா போச்சு மேட்ரு. அதே மாதிரி உத்திரம், அஸ்தம், சித்திரை, விசாகம் இவுகபூரம் எதிரி. சரியா? மறுபடி சொல்றேன். மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, விசாகம். நண்பன் யார் யாருன்னா பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், சுவாதி, அனுசம், கேட்டை. மறுபடியும் சொல்றேன். பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், சுவாதி, அனுசம், கேட்டை. இந்த ரெண்டும் கட்ட இவங்க நண்பர்கள். இந்த ரெண்டும் கட்ட நண்பனும் இருக்காது, எதிரியும் இருக்காது. ஆனால் இவங்கள்ட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறேன்னு. அது யார் யாருன்னா ரேவதி, அஸ்வினி, பரணி. சரியா? இதை நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிறீங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க யார் யாருக்கு இப்போ 27 நட்சத்திரத்தில் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எல்லாம் எழுதி வச்சுக்கிறீங்க. வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் தப்பிச்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.